Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நவச்சண்டி மகா யாகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே நடந்துச்சுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் கரிகாலன் நகரில் அமைந்திருக்கிற ஸ்ரீ தேவி மகாசக்தி வீர நாகவல்லி அம்மன் ஆலயத்தில் தான் நடந்துச்சு. ரொம்ப விசேஷமான ஒரு நவச்சண்டி மகா யாகம் ரொம்ப விசேஷமாக நடந்துச்சு. ஸோ நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அங்கே போகணும். கோவில் பார்த்திங்கன்னா, இந்த கோவிலுக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கோவில். அம்மன் பார்த்திங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக அமைஞ்சிருக்காங்க அந்த இடத்துல. யாகசாலை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய யாகசாலை. இதை நடத்தினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலய தர்மகர்த்தா உதயகுமார் சுவாமிகளும் மற்றும் முத்துக்குமார் சுவாமிகள். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்குன்றம் பிள்ளையார் கோவில் ஐயர். இவர் தலைமையிலையும் வந்து ஹோமம் வந்து அவங்க தான் நடத்தினாங்க. ரொம்ப விசேஷமாக நடந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு பெரிய குடுப்பனை வேணும் இதெல்லாம். ஆக்சுவலி இது வீடியோ வந்து என்னால் சீக்கிரம் போட முடியல, போன சண்டே எடுத்தது. ஸோ இந்த சண்டே நான் ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யாகசாலைக்கு அந்த தேவையான பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தாங்க. அதாவது சுவாமிக்கு வந்து மஞ்சள் குங்குமத்துலேருந்து அந்த ஹோமகுண்டத்துக்கு தேவையான அந்த இது பார்த்தீங்கன்னா பக்ஷணங்கள், அதே மாதிரி பழங்கள், பூக்கள், அதே மாதிரி மொத்தம் இதில் எத்தனை அத்தியாயம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அத்தியாயம் வந்து நடக்கும் இந்த யாகத்துக்கு. ஸோ அந்த பதிமூணு யாகத்துக்கும் தேவையான பொருட்கள் எல்லாம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அது எல்லாமே பாருங்கள் லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் அந்தந்த பொருள் வந்து சேர்ப்பாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. அதோடைய வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
पाणिगृहीत्वा देवीं
இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அத்தியாயம் முடிகிறப்பவும் கடைசியில் அம்மனுக்கு வந்து அந்த ஹோமகுண்டத்தில் வந்து இந்த மாதிரி சேர்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு தேவையான புடவை, சுமங்கலி செட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜடை, எலுமிச்சப்பழம் மாலை, பூ மாலை எல்லாமே வச்சு அது கூட பக்ஷமும். அந்த சுவாமியோடைய கால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
समर्पयामि नमस्कार। नमो देवी रौद्रायै नमो नित्यायै गौरी धात्रै नमो। त्राहि काले अनाथस्य दीनस्य कृष्णातुरस्य नमस्ते जगत्त्राहि काले अपारे महादुस्तरे चन्तघोरे युवस्तागरे दुर्गे। अनेन दिव्यमङ्गलहोमेन भगवती चतुरधिकशतमन्त्रात्मिका प्रथमाध्याय देवताः अजबहुल भवजलधि संसारिणी चराचर सर्व प्रपञ्च जननी विश्वस्थिति विलय सृष्टि विहारिणी अमर रिपुमधुकैटभारि सर्वासुर संहारिणी इच्छा ज्ञान क्रिया। ஜெய ஜெயன்னு சொன்னா இன்னும் ஆனந்தமாயிடுவா, கேட்டவளை உடனே கொடுத்துருவா. ஸ்ரீ மகாகாளி சங்கீதா பிரியதாம். இப்ப ஜெயகோஷம்னு பேரு. ஒரு ஒரு அத்தியாயமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெய ஜெயான்னு சொல்லணும். ஜெய ஜெயானா வெற்றி. மகாகாளிகே அப்படின்னு சொன்னா ஜெய ஜெயான்னு சொல்லணும். அம்பாளுக்கு வெற்றி உண்டாகட்டும் அப்படின்னு அம்பாள் போருக்கு போயிட்டு இருக்கா அசுரர்களை சம்ஹாரம் பண்றதுக்காக. அப்பொழுது அம்பாள் சந்தோஷமா இருக்கும். இப்ப யாராவது இப்ப போட்டியில ஏதாவது கலந்துட்டா மிருகேந்திரவாகனே துப்யம் சாமுண்டாகி சுமங்கலம். द्वितीयाध्यायो कुण्डवस्त्रेण सम्प्रोक्ष्य महाहस्राय नमः, अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः, पद्माय नमः, पद्ममध्ये ओम ऐं ह्रीं क्लीं महालक्ष्मी चण्डिकासनाय नमः।
ஓம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி சண்டிகா மூர்த்தயே நமः.
अक्षस्रे पदसङ्करे सुकुलिशं पद्मं धनुकुण्डि सेवे सैरि भवती नमः लक्ष्मी सरोजस्थिता। ओं ऐं ह्रीं क्लीं மகாலட்சுமி சண்டிகா தேவி சே நமः. ஆவாஹ்ய ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி சண்டிகா தேவி சே ஸ்வாஹா. த்ரயாஹுதிஹி.
அவன் மேல இருக்கு.
ரணமா இருக்கு, எங்கேயும் ஒரு சந்தோஷம் இல்ல, எந்த இடத்துலயும் வேள்வி நடக்கல, எங்கேயும் வேதங்கள் ஓதப்படல.
ஐயோ தயிர் வாங்கியிருக்கேன்ப்பா நிறையா.
அதனால அதுக்கு சுவாமி சூலத்தை தரார். அது மாதிரி எல்லா தேவர்களும் பதினெட்டு கைகளுடைய அக்ஷமாலா, கமலம், பானம், கத்தி, குலிஷம், கதை, சக்கரம், திரிசூலம், பரசு, சங்கம், கண்டம், சக்கரம், பாசம்னு பதினெட்டு ஆயிரம் வந்தோடனே இது மாதிரி என்ன பிரச்சனை கேட்டோடனே மகிஷாசுரன் ரொம்ப தொல்லை பண்றான், தன்னோட ஒரு பெண்ணால மட்டும்தான் அவனுக்கு அழிவு ஏற்படணுமா அப்படின்னு சொல்லி வரம் வாங்கிட்டான் அப்படின்னு சொன்ன கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சக்தி சேனையை உருவாக்குறான்.
பூ போட்டு பூவுக்கு மேல வைங்க, நான் தெரியும்.
உருவாக்கிட்டு பிராமி மாகேஸ்வரி இவாள்லாம் வரா. வந்தோடனே முதல் இரண்டாவது அத்தியாயம் என்னன்னா மகிஷாசுர சைன்யவதம். ரெண்டாவது அத்தியாயத்துல மகிஷாசுரன் அழிக்கல, மகிஷாசுரனுடைய கூட்டத்தை அவருடைய போர் சேனைய அம்பாள் அழிக்கிறா. போயிட்டு மகிஷாசுரனை பாக்குறா. முதல் தடவை எக்ஸ்கியூஸ் தரா, இந்த மாதிரி என்கிட்ட வந்து சரணடைஞ்சிட நான் அவனை பண்ண மாட்டேன், தேவர்களை ஹிம்சை பண்ணாத, இந்திராதிகளாம் அவளுடைய ஆட்சியை திருப்பி கொடுத்துறேன். அவன் அதெல்லாம் கேட்கல, எனக்கு தான் சக்தி இருக்கே அப்படின்னு ஆணவத்திலேயே அந்த கர்வத்திலேயே இருக்கான். அம்பாள் ஒண்ணும் பண்ணல, ஹும் அப்படின்னு சொல்றான். ஹும்னு சொன்னோடனே அந்த மொத்த சேனையை அழிஞ்சிருது. இதுதான் மகிஷாசுர சைன்யவதம். அம்பாள் அந்த அஷ்டாதசகுல மகாலட்சுமி சண்டிகை இந்த அத்தியாயத்துலதான் அந்த ரூபமானது தேவர்களுக்கும் கிடைச்சது, உலகத்துக்கும் கிடைச்சது. அப்ப அப்பேற்பட்ட பிரதானமான அத்தியாயம் இந்த அத்தியாயம். அம்பாளுடைய ரூபம் வெளிவந்தது. மகாலட்சுமி சண்டிகைன்னு பேர் இந்த அத்தியாயத்தோட தேவதை. எல்லாருக்கும் யாருக்கு காசு வேணுமோ ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி நமஹான்னு ஜெபம் பண்ணலாம். எல்லாருக்கும் அந்த பொருள் இல்லாத உலகம் இல்லைன்னு அர்த்தம். அந்த நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா பொருட்களும் நல்ல வழியில பயன்படணும்னு வேண்டிக் கொண்டு ஓம் மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லி இந்த அத்தியாயம் முடிந்த வரைக்கும் பேசாம இந்த மந்திரங்களை காதால கேட்டுட்டு மகாலட்சுமி சண்டை நுணுக்கத்தை பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது இரண்டாவது அத்தியாய ஹோமமானது துவங்குகிறது. ஓம் நம சண்டிகாயே. ஓம் ரிஷிரோவாச ஸ்வாஹா.
ஏவாசுரம் போதித்தம் பூர்ணம் திருசுரம் புராம் வைஷேசராணாமதிவே தேவானாம் புரந்தரே சா
மகாவீரே தேவதேவ பராதிகம் துர்காதயா கோபால மகிஷாசுர ஸ்வாஹா.
தேவா
ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
சாமர்த்திய மகிழ ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஸ்வாஹா. ஓம் வீரஸ்வாமி கண்ணி பட்டு பட்டது எட்டு கட்டு வச்சு கட்டி பாலாசா
स्वाहा।
ஸ்வாஹா.
நம்ம சௌபாகியாபரணம்னு பேர் இது எல்லாத்துக்கும். அது என்ன சௌபாகியாபரணம் அப்படின்னா, பொதுவான நம்ம லௌகிக வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கணவன் நல்லா ஆரோக்கியமா வாழ்றதுக்கு காரணம் அதுக்கு அவர் கிடையாது, அவளுடைய பத்னிகள் தான் காரணம். எல்லாரும் அந்த சுமங்கலியா அதுக்காக தான் சொல்லுவா. அதெல்லாம் ஒரு பார்த்தா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை தரக்கூடிய அந்த சக்திகள். மூணு மூஞ்சில மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, கையில வளையல் போட்டுக்கிறது, கழுத்துல நெக்லஸ் போட்டுக்கிறது, மாங்கல்யத்தை எப்பயுமே அணிஞ்சிட்டு இருக்கிறது, இந்த நெத்தியில பொட்டு வச்சுக்கிறது, சீமந்த சிந்தூரம்னு பேர் அதுக்கு பேர், மெட்டி போட்டுக்கிறது, இது மாதிரி இதெல்லாமே சௌபாகியமா இருந்தா அந்த கணவனோட ஆயுள் ஏறிட்டே இருக்குமா. அதே மாதிரி இது அம்பாள் நம்ம அணிஞ்சா சுவாமியோட ஆயுள் ஏறுமான்னு அப்படி கிடையாது, நம்ம புரிஞ்சுக்க கூடாது. இதை நம்ம அம்பாள் சமர்ப்பணம் பண்றதால நம்ம எல்லாரும் தீர்க்க சோமாங்கல்யமா பெண்கள் எல்லாரும் இருப்பா, கணவர்கள் எல்லாரும் தீர்க்காயுசா இருப்பா. அப்பேற்பட்ட பெரிய வரத்தை இந்த சௌபாகிய ஆபரணங்கள் எல்லாமே நம்ம அம்பாள் நம்மளுக்கு சமர்ப்பணம் பண்ணி நம்ம அம்பாள் அதை மழையா பொழியிறா. ரொம்ப விசேஷம். சரத்காலே மகாபூஜா கிரியதே யாதவார்ஷகி. இந்த சரத்கால சரத் ருத்துன்னு பேரு. இன்னியோட கரெக்டா முடியுது. நம்ம கரெக்டா பூர்த்தி அன்னைக்கு நம்ம சண்டியோம நவச்சண்டியை பூர்த்தி பண்றோம். இன்னும் மேலும் மேலும் இந்த ஆலயத்துல பெரிய கோயிலா கட்டி நவச்சண்டி சதசண்டியா மாறி சதசண்டி சகசிரமா சகசிரம் அயுதமா அயுதம் லட்சமா மாறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
பிரார்த்தனை பண்ணி சங்கரி சண்டிகை, சங்கரி சண்டிகை வேண்டதுனால சிறந்த சிவபக்தி, திருடமான சிவபக்தி நம்மளுக்கு ஏற்படும். சிவபக்தி ஏற்பட்டாலே சிவ ஞானம் கிடைச்சிடும். உயர்ந்ததான சிவஞானம், அந்த ஞானம் எல்லாருக்கும் ஏற்படணும்னு சொல்லி சங்கரி சண்டிகை மகிஷாசுர மர்த்தினியை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் சங்கரியை நமஹ அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு காதால இந்த ஸ்தோத்திரங்களை ஸ்லோகங்களை கேட்டுக்கொண்டு ஹோமத்தை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம்
स्वाहा
மூன்றாவது அத்தியாயத்தினுடைய மங்கள மகா பூர்ணாதியாகப்பட்டது தற்பொழுது நடைபெற உள்ளது.
ஓம்
ஓம் சாந்தாகி சாயுதாகி சமஸ்திதாகி சர்வதாராகி சர்வாலங்கார பண்டிதாகி தேவதாகி சங்கரி தேவதாகிரம் தாம்பூல குங்குமாப்ய புஷ்பசகித அனுபவ மகாபுரோ சமர்ப்பயாமி நமः ஸ்வாஹா. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சிவஸ்வரூபே சர்வேஷி சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே பிரபத்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. துர்காம் துர்கா பவமாம் துர்கா யோ நரஸ்தாபி துர்கா துர்கா அந்யத்யஸ்ய கலு சைவ துர்கா துர்கா ஸ்வரூபாத பரகுண கீர்த்தியே துர்கே ஸ்திதாஹ. இந்த அத்தியாயத்தோட தேவதை ஜெயதுர்கா சண்டிகை. இந்த ஜெயம்னு சொன்னாலே வெற்றி. இந்த வெற்றி என்ன தரும்னா ரொம்ப அளவு கடந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்ப இந்த ஹோமம் முடிஞ்சதுன்னா ஒருத்தர் மட்டும் சந்தோஷம் கிடையாது. முக்கியமா இந்த ஹோமத்தை நடத்தி வைக்கிற எஜமான ரொம்ப சந்தோஷம் அடைவார். சங்கரி உன்னை பாடிடுமே அனஹ பச்ச பச்சவனவே தவிர்த்தே.
சொல்லக்கூடாது.